நீங்கள் ஒரு டாக்டரிடத்திலே செல்லுங்கள், ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இடத்திலே செல்லுங்கள், அவரிடத்திலே சென்று நீங்கள் மருந்து கேட்டால் அண்மையிலே கடந்த ஒரு வருடத்துக்குட்பட்ட காலத்திலே அல்லது ஆறு மாதத்துக்குட்பட்ட காலத்திலே வந்த புதிய மருந்துகளை கூட அந்த டாக்டர் எழுதி தருகின்றார். அப்படி அவர் எழுதுவதற்கு எந்த ஒரு வைத்திய புத்தகத்தையும் எடுத்து, எந்த ஒரு மெடிக்கல் புத்தகத்தையும் எடுத்து பார்த்துவிட்டு எழுத மாட்டார். மனப்பாடத்தில் தான் எழுதுவார். அந்த மருந்து டிக்ஷனரியிலே, புதிய டிக்ஷனரியிலே இடம்பெற்று ஒரு வருடம் தான் இருக்கும். அந்த ஒரு வருடத்துக்கு இடைப்பட்டுள்ள அந்த மருந்தை அந்த டாக்டர் பாடமிட்டுக் கொள்கிறார். ஏன்? இந்த மக்களிடத்திலிருந்து பணத்தை சம்பாதிப்பதற்காக அந்த டாக்டருடைய வேலை என்ன? அந்த வைத்திய அந்த அகராதியை அடிக்கடி வாசிப்பார், நெட்டுகளை பார்ப்பார், புதிய மருந்து என்ன வந்திருக்கின்றது என்று பார்ப்பார், அந்த மருந்தை பாடமிட்டுக் கொள்வார். இப்படி பாடமிட்டு அந்த மருந்தை மக்களுக்கு கொடுக்கின்ற அளவுக்கு இன்று டாக்டரிடத்திலே முக்கியத்துவம் இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அதே டாக்டருக்கு அத்தஹியாத்து ஓத தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. அதே போல ருக்கூலே ஓதுகின்ற துஆவை கேட்டால் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே ஓதுவதற்கு அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆகிரஹு வஅலானியத்தஹு வசிர்ரஹு இந்த துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு அருமையான துஆ தெரியுமா? அல்லாஹ்வே என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு, அது சிறிய பாவமாயினும் பெரிய பாவமாயினும் பகிரங்கமாக செய்த பாவமாயினும் இரகசியமாக செய்த பாவமாயினும் தெரிந்து செய்த பாவமாயினும் தெரியாமல் செய்த பாவமாயினும் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு என்பதுதான் இது ஒரு துஆ. இந்த துஆவை ஒவ்வொரு சுஜூதிலும் நாம் அர்த்தம் உணர்ந்து நாம் ஓதி ஓதி வருவோமாயிருந்தா நாம் பரிசுத்தமடைந்தவர்களாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்களாக நாம் ஆக முடியும் அல்லவா? இது யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உபதேசத்தை காது தாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களிலே எத்தனை வீதமானவர்களுக்கு இந்த துஆ மனப்பாடம் இருக்கின்றது? ஆனா சாதாரணமான உலக விஷயங்களை எடுத்துக்கொண்டா நமக்கெல்லாம் தாராளமாக நேரம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதாவது இன்று பார்க்கின்றோம், பயணத்திலே இருக்கின்ற நேரத்திலும் தான், வீட்டிலே சாதாரணமாக சும்மா இருக்கின்ற நேரத்திலும் தான் நமக்கு போனிலே நிறைய விருப்பம் இருக்கின்றது, போனிலே நமக்கு நிறைய வேலை இருக்கின்றது. வீட்டிலே மனைவியோடு பேசுவதற்கு நேரமில்லை, பிள்ளைகளோடு பேசுவதற்கு நேரமில்லை, தன்னுடைய முக்கியமான வேலை வெட்டிகளை செய்வதற்கு அவனுக்கு நேரமில்லை. ஆனா போனை வாசிப்பதற்கு நேரம் இருக்கின்றது, பேஸ்புக்கை பார்ப்பதற்கு நேரம் இருக்கின்றது, வாட்ஸ்அப்பை பார்ப்பதற்கு நேரம் இருக்கின்றது.
இந்த அளவுக்கு நேரத்தை செலவு செய்யக்கூடிய நிலைமையை இன்று நாம் பார்க்கின்றோம். இவைகளிலே நல்லவைகளை பார்த்தாலும் கூட அவன் நல்லவனாக மாறிவிடலாம், நல்ல செய்திகளை படித்து விடலாம். ஆனா நல்லவைகளை பார்க்கின்றவர்களின் விகிதாசாரம் மிக குறைவாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதாவது கடந்த காலங்களிலே பஸ்ஸிலே வாகனங்களிலே போகின்றவர்கள் எல்லாம் வேறு வேறு பராக்குகளோடு அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா இப்பொழுது எந்த பராக்கும் கிடையாது. போனை கையிலே வைக்கின்றார்கள், அதை சுரண்டி சுரண்டி போகின்றார்கள், அதில் உள்ள செய்திகளை வாசித்துக் கொண்டே போகிறார்கள். அந்த நிலைமையை நாம் பார்க்கின்றோம். இன்று இதே தொழில்நுட்பங்களிலே நன்மையானவைகள் இருக்கின்றன, நல்லவைகள் இருக்கின்றன, நாம் படித்து பயனடைய வேண்டியவைகள் இருக்கின்றன. அவைகளின் பக்கம் செல்லக்கூடியவர்களுடைய தொகை விகிதாசாரம் மிக குறைவாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆனா பாவத்தின் பக்கம் செல்லக்கூடியவர்களை நாம் அதிகமாக காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமை இன்று உலகத்திலே நாம் மிக சர்வசாதாரணமாக காணக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால இன்று மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட உலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதுதான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட ஜாஹிலியத்துக்கு, அறியாமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதுதான் இன்று அதிகமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.